திருப்பரங்குன்ற முருகனுக்கு அரோகரா. இந்த பதிவு எதுக்கென்றால், ஏற்கனவே நம்ம பதிவு போட்டிருந்தோம். அதே மாதிரி இன்னும் ஒரு ஒரு நாளில் வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னா முருகர் பக்தர் மாநாடு நடைபெறுகிறது. மதுரையில் வந்து வண்டியூர் டோல்கேட் அருகில். அடையாளம் சொல்லணும்னால் மதுரைக்கு அடையாளமே பார்த்தீங்கன்னா டெம்பிள் சிட்டி உணவகம் இருக்குது. அது அருகாமையில் தான், பாண்டி கோவில் அருகாமையில் இந்த முருகர் பக்தர் மாநாடு நடக்க இருக்கின்றது. மறுபடியும் எல்லாருக்கும் ஒரு விண்ணப்பம், இந்து சொந்தங்கள் அனைவருக்கும், முருக பக்தர், சிவபக்தர், அனைத்து இந்து சொந்தங்களுக்கும் ஒரு மறுபடியும் ஒரு விண்ணப்பம். அனைவரும் திரளாக வந்திருந்து இந்த முருகர் பக்தர் மாநாடில் வந்து கலந்து கொள்ள வேண்டும். மாலையில் மூணு மணிக்கு இந்த மாநாடு தொடங்க இருக்கிறது. முந்தா நேற்றே பார்த்தீங்கன்னா அறுபடை வீடும் கண்காட்சி தொடங்கிவிட்டது. பக்தர்கள் கூட்டம் அலை மோதுகிறது. இங்கே மக்கள்.